S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று முத்தான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எது தேவையோ பர்டிகுலராக அந்த மாட்டோட பெயர் சொல்லி, அதாவது அந்த கலரை சொல்லி நீங்கள் அதோட விலையை கேட்டு நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, தலையீத்து கிடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல முகலட்சணமான மாடு, அழகில் குறையில்லாத சூப்பர் கலர் பேட்ச் மாடுங்க. ரேரான கலரு, அதாவது இந்த ரெட்டினும் ஒயிட்டும் கலந்த கலருங்க. ரெட்டின் ஜெர்சி மாடு, அதையும் தாண்டி இந்த சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நல்ல ஒரு தரமான மாடாக அமைஞ்சிருக்கு. நான்கு பல்லு தலையீத்து கிடாரி, ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உடல் அமைப்பு பாருங்கள், நல்லா சூப்பரான உடல் அமைப்பு, நல்லா நறுக்குன்னு இருக்குங்க மாடு பார்க்க. அழகான முகலட்சணம், நல்ல ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. மூன்று மாட்டுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு நல்லா தரமான மாடாக இருக்குது, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்குது, சுழி சுத்தம் கொண்ட மாடாக இருக்குது, மடி கூச்சம் இல்லாத மாடாக இருக்குது. அதை ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் வாங்கினா நல்லா கிளைமேட் தாங்கும். ஸோ பால் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினான்கு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. நல்ல தரமான, நல்ல குவாலிட்டியான, நல்ல கலர் பேட்சில், நல்ல முகலட்சணத்தில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொத்தமும் இந்த வீடியோவில் நாம் மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், மூன்று மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஜோடி மாடாக எடுங்க, இல்லை மூணு மாடாகவும் எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப கம்மி வாடகைக்கு மாடு வீடு தேடி வந்துடும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு தலையீத்து சினை மாடுங்க. நான்கு பல் பட்டிருக்கு. இதோட ரகத்தை பார்த்தோம்னா ஜெர்சி மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின மாடு. இதுவும் நல்லா கிளைமேட் தாங்கும், நல்ல ஃபேட்டஸ்னஃப் கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. இதுவும் சூப்பர் கலர் பேட்சுங்க. மூன்று மாடுங்களுமே கலர் அடிச்சுக்க முடியாதுங்க. மூன்று மாட்டுகள்கிட்டையும் அந்தளவுக்கு நல்ல கலரில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு நீட்டான தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து மாடு, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணிங்கன்னா ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இதுவும் தலைச்சனுக்கே ஒரு நல்ல கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலான்றாங்க. நல்ல முகலட்சணமான மாடு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இது ஃபாரின் பிரீட் மாதிரி இருக்குங்க. இதோட முகலட்சணம் மட்டும் தனியாக தெரியுது.
நல்ல அழகான முகலட்சணத்தில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல குறுங்காலில், நல்ல எலும்பு கணத்தில் மாடு நல்ல சைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சில மா நண்பர்கள் வந்து ஜெஸ்ஸி மற்றும் ஹெச்எஃப் இரண்டுமே கலந்த மாடாகவே கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட டேஸ்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இந்த மாட்டோட குணத்தையும் பாருங்கள், ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. மடிக்குச்சம் இல்லாத மாடு, நாலு காம்புமே பூ காம்பு தான், ரொம்ப சாஃப்டான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ மாடு வளர்த்து தெரியாத நண்பர்கள் கூட ஒரு தலையீத்து கிடாரியை தைரியமாக வாங்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாடும் அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட பேக் வெயிட்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல தரமாக நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஊக்கமான ஒரு தலையீத்து கிடாரி. மொதல் இரண்டு மாடுகளுமே கொஞ்சம் ஒரு கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு மாடு நல்ல ப்ரீடில் இருக்குது. அதே போல் மாடு இளம்பொருளாகவும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கூட தரலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ ரெண்டு மாடுகளோட டீட்டெயில் பார்த்துருக்குங்க. கடைசி மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். ஸோ உங்களோட ஒப்பீனியன்னா எந்த மாடு எடுக்கணும் அப்படின்றது பர்டிகுலராக இந்த மாடு வேணுன்றதை அந்த கலர் சொல்லி கேட்டு எடுத்துக்கலாம். இப்போ மொதல் ரெண்டு மாட்டுகளோட விற்பனை விலைன்னு பார்த்தா அறுபத்தி ரெண்டாயிரம் ஒன்று, ஒரு அறுபத்தி ஏழாயிரம் விற்பனை விலையில் மொதல் ரெண்டு மாடுகள் அமைஞ்சிருக்கு. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரெண்டும் கலர் கலரான மாடுங்கன்னா இது சிங்கிள் கலர் மாடுங்க. சுத்தமான ஒரு ரெட்டிங் ஜெஸ்ஸி மாடு இல்லை செவலை மாடுன்னு நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். இது ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல் பட்டிருக்குங்க. மொதல் இரண்டு மாடுகள் நான்கு பல்லுனா இந்த மூன்றாவது மாடு ஆறு பல், இரண்டாம் ஈத்துல சீரான முறையில் சினை பிடித்து நல்லா சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினான்குலேருந்து ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது. கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. மூணு மாடுமே நம்பி எடுக்கலாம். கிளைமேட் நல்லா தாங்கும், நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகளாகவுமே மூன்றுமே அமைஞ்சிருக்கு. ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு வராரு. நல்லா தரமான மாடாக தான் கொடுத்துட்டு வராரு. நல்ல எலும்பு கணத்தில், நல்ல அழகான உடல் அமைப்பில், ஸோ ஒரு ஒரு பெரிய மாடும் இல்லாத ஒரு கூட்ட மாடும் இல்லாத நல்ல ஆவரேஜான நல்ல உயரத்தில் அருமையான உடல் அமைப்பில் குறுங்காலில் நல்ல பாடி வெயிட்டில் தான் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் அந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மாத சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. பாருங்கள், அந்த டியூரேஷன் ஒரு இருபது நாள், ஒரு பதினைந்து நாள், ஒரு பத்து நாள், இந்த டியூரேஷனில் தான் மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவார் மாட்டுக்காரர். அப்படி சேர்க்க வேண்டியது அவரோட கடமை. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோ டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாடு ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு, நல்ல முகலட்சணமான நல்ல சீரான மாடாக இருக்குது. ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா இதுவும் ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் வீடியோவில் பார்த்த மூணு மாடுகளுமே சுழி சுத்த மாடாகவே மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.